ஹாய் நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.
பாட்டி சொன்ன பாரம்பரிய மருத்துவம் வெறும் நம்பிக்கை மட்டுமா? இல்ல, இன்றைய ஆராய்ச்சிகள் காட்டுவது என்னவென்றால், துளசி போன்ற மூலிகைகளில் உள்ள ஆன்டிவைரல் பண்புகள் சளி நோய்களை எதிர்க்கும் திறன் கொண்டவை.
அடடா, அப்படியா? அதாவது நம் பாரம்பரிய மருத்துவத்துக்கும் நவீன அறிவியலுக்கும் இடையே தொடர்பு இருக்கிறதா?
ஆம், உண்மையில் வேலைக்கு அடுத்து வரும் ஆய்வின்படி அறுபது சதவீதத்திற்கும் மேற்பட்ட இந்திய பாரம்பரிய மருத்துவ முறைகள் அறிவியல் ரீதியாக நிரூபிக்கப்பட்டுள்ளன. குறிப்பாக சளி போன்ற நோய்களுக்கான சிகிச்சை முறைகளில்.
மிகவும் சுவாரஸ்யமான தகவல். அப்படியென்றால் குழந்தைகளுக்கு ஏற்படும் சளிக்கு என்னென்ன வீட்டு மருத்துவம் செய்யலாம்?
முதலில் ஒரு முக்கியமான விஷயம். எல்லா சளியும் ஒரே மாதிரியானது அல்ல. சராசரியாக ஒரு குழந்தை ஆண்டுக்கு ஆறு முதல் எட்டு முறை சளி தொற்றால் பாதிக்கப்படலாம். ஆனால் மூன்று நாட்களுக்கு மேல் நீடித்தால் அது வேறு நோயின் அறிகுறியாக இருக்கலாம்.
உம் அதாவது எப்போது மருத்துவரை அணுக வேண்டும்?
காய்ச்சல் நூற்று ஒன்று டிகிரி பாரன்ஹீட்டுக்கு மேல் இருந்தால், மூச்சு விடுவதில் சிரமம் இருந்தால் அல்லது குழந்தை சாப்பிட மறுத்தால் உடனடியாக மருத்துவரை அணுக வேண்டும். ஆனால் சாதாரண சளிக்கு வீட்டு மருத்துவம் செய்யலாம்.
சரி, வீட்டு மருத்துவத்தில் முதல் படி என்ன?
நீர்ச்சத்து மிக முக்கியம். ஆய்வுகளின்படி ஒரு குழந்தைக்கு சளி வந்தால் சாதாரண நாட்களை விட முப்பது சதவீதம் அதிக நீர்ச்சத்து தேவைப்படுகிறது. தாய்ப்பால், சூப், மூலிகை தேநீர் போன்றவற்றை கொடுக்கலாம்.
இந்த மூலிகை தேநீர் எப்படி தயாரிப்பது?
ஐந்து துளசி இலை, சிறிது சுக்கு, ஒரு மிளகு இவற்றை கொதிக்க வைத்து தேன் கலந்து கொடுக்கலாம். ஆனால் ஆறு மாதத்திற்கு கீழ் உள்ள குழந்தைகளுக்கு இது பொருந்தாது. அவர்களுக்கு தாய்ப்பால் மட்டுமே போதும்.
அப்புறம் நான் கேள்விப்பட்ட ஆவி சிகிச்சை பற்றி சொல்லுங்களேன்.
ஆம், ஆவி சிகிச்சை மிகவும் பயனுள்ளது. குளியலறையில் சூடான நீர் ஆவியை பயன்படுத்தலாம். ஆனால் ஒரு எச்சரிக்கை, குழந்தையை நேரடியாக ஆவியில் வைக்கக்கூடாது. அது சுவாச பிரச்சனைகளை ஏற்படுத்தலாம்.
இதெல்லாம் சரி. ஆனால் சளி வராமல் தடுக்க என்ன செய்யலாம்?
நல்ல கேள்வி. நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிப்பதே முக்கியம். ஆய்வுகளின்படி தினமும் முப்பது நிமிடம் வெயில் காய வைப்பது விட்டமின் டி உற்பத்தியை அதிகரித்து நோய் எதிர்ப்பு சக்தியை நாற்பது சதவீதம் வரை உயர்த்தும்.
அப்படியா? வேறு என்னென்ன முறைகள் இருக்கிறது?
கை கழுவுதல், முகக்கவசம் அணிதல், நல்ல காற்றோட்டம் இவை அடிப்படை. ஆனால் ஒரு சுவாரஸ்யமான தகவல், வெத்தலையில் உள்ள யூஜினோல் என்ற வேதிப்பொருள் வைரஸ் எதிர்ப்பு சக்தி கொண்டது. அதனால்தான் நம் முன்னோர்கள் வெத்தலையை மருந்தாக பயன்படுத்தினர்.
மிகவும் சுவாரஸ்யமான தகவல்கள். இவற்றை நம் நேயர்கள் பின்பற்றினால் நிச்சயம் பலன் கிடைக்கும்.
ஆம், ஆனால் இறுதியாக ஒரு முக்கிய எச்சரிக்கை, எந்த மூலிகையையும் மருத்துவரின் ஆலோசனை இல்லாமல் பயன்படுத்த வேண்டாம். பாரம்பரியமும் நவீன மருத்துவமும் இணைந்து செல்வதே சிறந்தது.
ஹாய் நண்பர்களே, நான் உங்கள் நந்தினி பேசுறேன். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பிளீஸ்.